Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கூட்டுறவு தணிக்கையில் ஸோ மூணாவது லெசன் சான்றாய்வு. ஸோ அதில் வர இம்பார்ட்டண்டான onemark தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அது பார்க்காதவங்களும் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ ஃபஸ்ட் கொஷின் வந்து போகலாம். வணிக நடவடிக்கைகளை தணிக்கையாளர் ஆவணங்களின் அடிப்படையில் பரிசோதிக்கும் முறை டேஸ் எனப்படும். ஸோ சான்றாய்வு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடவடிக்கை வந்துட்டு ஆவணங்களின் அடிப்படையில், ஸோ ஆவணங்களின் அடிப்படையில் சரிபார்க்கும் முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா சான்றாய்வுன்றாங்க. ஸோ ஆவணம்னா சான்றுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார ஆவணங்கள் எனப்படுவை. ஒரு ஆதாரமாக நம்ம என்னென்னலாம் வச்சுக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடாப்பு வச்சுக்குவோம், பற்றுச்சீட்டும் வச்சுக்குவோம், அறிக்கையும் வச்சுருப்போம், வரவு சீட்டும் வச்சுருப்போம். ஸோ மேற்கண்ட அனைத்துமே ஆதார ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சான்றாய்வு என்பது கணக்கேடுகளில் தோன்றும் நடவடிக்கைகளின் உண்மைத்தன்மை பரிசோதிப்பதை குறிப்பதாகும் என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா JR badly பாய். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, வணிக நடவடிக்கைகளுக்கு ஆதாரமாக விளங்கும் ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்கும் செயலே சான்றாய்வு என கூறியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா LR Dixie. So என்ன சொல்கிறாருன்னா, ஆதாரமாக விளங்கும் ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்கும் செயலே சான்றாய்வு எனப்படும் அப்படின்னு யார் சொல்கிறதுனா LR Dixie. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சான்று சீட்டுகளின் வகைகள். சான்று சீட்டுகளின் வகைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒன்று வரவு சான்று சீட்டு, இன்னொன்று பற்று சான்று சீட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சங்கத்தின் வரவு செலவு நடவடிக்கைகளுக்கு அத்தாட்சியாக சங்கத்தில் பராமரிக்கின்ற ஆவணங்களை டேஸ் என அழைக்கிறோம். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சான்று சீட்டு. ஸோ சான்று சீட்டு தான் ஒரு சங்கத்தில் வந்துட்டு அத்தாட்சியாக வந்துட்டு பராமரிப்பாங்க. ஸோ அதை தான் சங்கத்தில் வரவு செலவு நடவடிக்கைகளுக்கு அத்தாட்சியாக இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா சான்று சீட்டு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, வரவு சான்று சீட்டின் மற்றொரு பெயர். ஸோ வரவு சான்று சீட்டின் மற்றொரு பெயர் ரசீது. நமக்கு வரத்துக்கு எல்லாமே ரசீது கொடுப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் ரசீதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சங்கம் பிறரிடம் இருந்து தான் பெறுகின்ற தொகைக்கு தொகை செலுத்தியவருக்கு வழங்குகின்ற அத்தாட்சி டேஷ் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரவு சான்று சீட்டு தான். ஸோ சங்கம் பெறுகின்ற தொகைக்கு வந்துட்டு அவங்க ரசீது கொடுக்குறாங்கன்னா அது வந்துட்டு வரவு சான்று சீட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சங்கம் தான் செய்கின்ற செலவினங்களுக்காக பணத்தை பெறுபவரிடமிருந்து பெற்று பராமரிக்கின்ற அத்தாட்சியை டேஷ் எனப்படும். ஸோ வரவுன்னா வரவு சான்று சீட்டு இல்லைனா ரசீதுன்னு சொல்லுவாங்க. இப்போ செலவு பண்ணுறேன்னா செலவு சான்று சீட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ செலவு சான்று சீட்டுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பற்று சான்று சீட்டு. ஸோ ரெண்டுமே ஆன்சராக தான் வரும். ஸோ இப்போ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இ. ஸோ ஆ மற்றும் ஆ. ஸோ அதுதான் கரெக்டான ஆன்சரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நிறுவன நடவடிக்கையில் ஆதாரமாக உள்ள வரவு செலவு சம்பந்தப்பட்ட சான்று சீட்டுகளை ஒப்பிட்டு தேவையான அல்லது சரியானவையா என பரிசீலனை செய்வது தான் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ சான்று சீட்டு பரிசீலனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறுவன நடவடிக்கைக்கு ஆதாரமாக உள்ள வரவு செலவு சம்பந்தப்பட்ட சான்று சீட்டுனா உள்ள என்ன வருது, வெளியில் என்ன போகுது, எல்லாத்துக்கும் பில்லு வச்சுருக்காங்கன்னா அதை ஒப்பிட்டு எது தேவை தேவையில்லாதுன்னு சரி பார்க்கறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சான்று சீட்டு பரிசீலனைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரவு மற்றும் செலவு சான்று சீட்டுகளில் இருக்க வேண்டியவை. அதாவது ஒரு பில்லு மெயின்டைன் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த பில்லில் என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர், தேதி, தொகை மற்றும் எதுக்காக அந்த காரணம், அதாவது எதுக்காக நீங்கள் செலவு பண்ணியிருக்கியா இல்லை வாங்கியிருக்கியா அதுக்காக எல்லாமே. அடுத்தது அப்புறம் கையொப்பம், இது எல்லாமே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தவறாலேருந்து ஒன்று கேட்டிருக்கோம். வரவு மற்றும் செலவுகளுக்கான இனங்கள் சங்கத்தின் நாள்வழி ரொக்க புத்தகத்தில் பதிய வேண்டும். ஸோ என்ன கொஷின்னா, வரவு செலவு பண்ணால் நாள்வழி ரொக்க புத்தகத்தில் பதிய வேணுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பதிஞ்சு தான் ஆகணும். ஸோ அதுக்கோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சரிதான், ஆப்ஷன் ஆ. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கான கொஷின், ஒரு ஜென்ரலான ஒரு கொஷின் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சங்கத்தின் தணிக்கை செய்வதற்கான காலம் மார்ச் 1 முதல் ஏப்ரல் 31 வரை. ஸோ சரியாக தவறான்னு நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இது வரைக்கும் பார்த்த கொஷின் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த லெசனுக்கான வீடியோ வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் திங் ஒன்று என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. ஸோ உங்களுக்கு ரெகுலராக பார்த்தா தான் ஸ்கிப் பண்ணாமல் புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு போனால் என்ன சொல்ல வராங்கன்னு தெரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது ஸோ உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? Thank you, all the best.